P G T R B சுவாலஜிக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா வரக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆகஸ்ட் மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் டிஆர்பி போர்டு வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் சிலபஸை தாண்டி படிக்காமல் சிலபஸில் உள்ளதை மட்டும் நம்ம நல்லா கவர் பண்ணி படிக்க முடியும். ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் அனிமல் டைவர்சிட்டி அண்ட் பிசிய ஃபைலோஜெனி வந்து அவைலபிளாக இருக்குது. சேம் டைம் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் சுவாலஜி சம்மந்தப்பட்ட என்ன அப்டேட் இருக்கோ அதையுமே வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B சுவாலஜிக்கு Tamil medium, English medium new சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அரிஸ்டாட்டில் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number, Telegram link கொடுத்துருக்கேன். நம்ம எம்எஸ்சி சுவாலஜி படிக்கும், சுவாலஜி படித்து முடிச்சதுக்கப்புறமா பிஎட் படிக்கும் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், அதுவும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் அரசு சுவாலஜி டீச்சராக டீச்சராக போகணும் அப்படின்னு ஒரு கனவோடு தான் படிப்போம். படித்து முடிச்சதுக்கப்புறமா டிஆர்பி போர்டு நடத்தக்கூடிய முதுநிலை ஆசிரியர் தேர்வு விலங்கியல் பாடம், அந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட்டுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கக்கூடியவங்க ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் படித்து முடிச்சுட்டு சும்மா இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சேம் டைம் எப்போதுமே வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்க அப்படின்னா அந்த வாய்ப்பை ப்ராப்பராக யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு கவர்மெண்ட் வேலைக்குள்ளே போக முடியும். அது மட்டும் இல்லாமல் எம்எஸ்சி படிச்சு எம்எஸ்சி பிஎட் படித்த எல்லாருமே வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு ட்ரீம் இருக்கும். பட் யாரெல்லாம் இந்த டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்க மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அதுவும் பிஜி அசிஸ்டண்ட்டாக வந்து பணியில் அமர்ந்தாங்க. அப்படி பார்க்கும்போது P G T R B சுவாலஜிக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா வரக்கூடிய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆகஸ்ட் மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் டிஆர்பி போர்டு வந்து அப்டேட் பண்ண போகிறாங்க. அண்ட் நவம்பர் மந்த் வந்து நவம்பர் மந்த் எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஓல்டு சிலபஸ் நியூ சிலபஸ் ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நியூ சிலபஸ் வந்து ரொம்பவே வந்து அப்டேட்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ கரண்ட் டேட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைய டேட்டில் சுவாலஜி சம்மந்தப்பட்ட என்ன அப்டேட் இருக்கோ அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். For example twenty twenty nineteen அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா வந்து வந்துச்சு. இப்போவுமே வந்து நம்ம தமிழ்நாட்டில் கொரோனா வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பாக்டீரியா நோய்கள் என்ன, வைரஸ் நோய்கள் என்ன, சேம் டைம் வந்து மனிதனை தாக்கக்கூடிய பல்வேறு நோய்கள், அதன் அதனுடைய தடுப்பு நடவடிக்கை முறைகள், இது எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். சேம் டைம் ஒரு காலகட்டத்தில் ஃபெர்டிலிட்டி வந்து ரொம்ப க கம்மியாக தான் இருந்துச்சு, கெ கிடையவே கிடையாது. அதாவது இந்த கருத்தரித்தல் மருத்துவமனை அப்படின்னு பார்க்கும்போது எங்கேயாவது இருக்கும், அதுவுமே வந்து மேக்சிமம் வந்து இருக்காது. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு மாவட்டம் இருக்குது அப்படின்னா நம்ம திரும்புகிற இடம் எல்லாமே வந்து ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து அதிகமாக இருக்குது. ஐவிஎஃப்னா என்ன, ஹிஃப்ட்னா என்ன, சிப்ட்னா என்ன, ஐவிஎஃப் இதை பற்றி எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் ஒரு காலகட்டத்தில் நார்மலாகவே வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்ம எல்லாருமே வந்து நல்லா சம்பாதிக்கும். பட் நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப டவுனாக இருக்குது. கை நிறைய சம்பளம் வாங்குதோம், பட் அது எல்லாத்தையுமே ஒரு டாக்டருக்கு ட்ரீட்மெண்ட் பீஸாக வந்து கொடுத்துட்ருக்கோம். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி உணவு முறைகள், சேம் டைம் இப்போ உள்ள காலகட்டத்தில் என்னென்ன நோய்கள் இருக்குது, சிகிச்சை முறைகள் என்ன, அதை பற்றியுமே வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கணும். சேம் டைம் சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் சிலபஸை தாண்டி படிக்காமல் சிலபஸில் உள்ளதை மட்டும் நம்ம நல்லா கவர் பண்ணி படிக்க முடியும். ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் அனிமல் டைவர்சிட்டி அண்ட் பிசிய ஃபைலோஜெனி வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி செகண்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் எக்கனாமிக்ஸ் சுவாலஜி வந்து அவைலபிளாக இருக்கும். தேர்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட பல்வேறு டேட்டா வந்து நம்ம லிசன் பண்ணுற மாதிரி இருக்கும், ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. யாரெல்லாம் வந்து படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து மேஜரில் நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, சேம் டைம் மேஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படித்தா போதுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. Psychology, educational psychology and current affair G K, same time Tamil தகுதி தேர்வு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம படிக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ இந்த சுவாலஜி பாடத்துக்கு நம்முடைய அகாடமி சார்பாக அரிஸ்டாட்டில் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த அரிஸ்டாட்டில் பேஜை பொறுத்த மட்டும் மேஜர் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து அந்த குழுவில், அதாவது டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறமா வந்து ப்ரைம் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். அந்த ப்ரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே டிகிரி லெவலில் ஃபோக்கஸ் பண்ணி அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரைம் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா இலைட் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். இந்த இலைட் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து model test, full model test வந்து அப்டேட் ஆகும். அப்போ எம்எஸ்சி சுவாலஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு விலங்கியல் ஆசிரியராக ஆக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் இந்த சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும் போதும் சிலபஸை தாண்டி நம்ம படிக்காமல் சிலபஸில் என்னென்ன கண்டென்ட் டாபிக் இருக்கோ அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும் போதும் நல்லாவே வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சேம் டைம் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் சுவாலஜி சம்மந்தப்பட்ட என்ன அப்டேட் இருக்கோ அதையுமே வந்து நீங்கள் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர். ஓகே, மேக்ஸிமம் வந்து இப்போ எம்எஸ்சி பிஎட் படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணலாம், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டெம்பரவரியாக வேலை பார்க்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா ஒரு ப்ரைவேட் காலேஜ்லேயோ இல்லைனா கவர்மெண்ட் காலேஜ்லேயோ டெம்பரரியாக ஒரு கெஸ்ட் லெக்சராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா சுவாலஜி சம்மந்தப்பட்ட ஓரளவு ஒரு அப்டேட் வந்து இருக்கும். ஆனால் ஒர்க் பண்ணாமல் நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், சம்மந்தமே இல்லாமல் எம்எஸ்சி பிஎட் படிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் செக்டாரில் வந்து வேலை பார்க்கேன், இல்லைனா வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வந்து வேலை பார்க்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நாலேஜ் வந்து இருக்காது. இருக்கும், பட் அவ்வளோவா இருக்காது. பட் இந்த எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மேக்ஸிமம் நீங்கள் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் படிங்க. அதே மாதிரி எல்லாத்தையுமே போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் நீங்கள் தெளிவோடு படித்தா மட்டும் போதுமானது. வேற எதையுமே வந்து நீங்கள் படிக்க வேண்டாம். அதே மாதிரி மார்க்கெட்டில் இந்த புக்கு கிடைக்கும் அந்த புக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மனசு அல்லப்பாய விடாமல் சிலபஸுக்கு தகுந்த தகுந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பொருளாதார விலங்கியல் இருக்கு அப்படின்னா இப்போ பால் வந்து நமக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, தேன் வந்து நமக்கு எவ்வளவு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் பவளப்பாறைகள்லாம் என்ன அதையுமே ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக நம்ம நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பாடத்திட்டத்தில் பொறுத்த மட்டும் நிறையா வந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் கரண்டில் என்ன ட்ரெண்டிங்கான ட்ரீட்மெண்ட் இருக்கோ அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு காலகட்டத்தில் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு கிராமத்துலேருந்து ஒரு சிட்டிக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும், ஒரு சிட்டிலேருந்து வேற ஒரு நாட்டுக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாமே நம்ம நாட்டில் நம்ம பக்கத்துலேயே வந்து கிடைக்கி. அப்போ அதனுடைய பயன்பாடுகள் என்ன அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சுவாலஜி அப்படின்னு பார்க்கும்போது விலங்குகள், மனிதர்கள் இதில் வரக்கூடிய ரெண்டையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக P G T R B சுவாலஜிக்கு Tamil medium, English medium new சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அரிஸ்டாட்டில் பேஜில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number, Telegram link கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது டெஸ்ட் ப்ராக்டிஸ் அட்டன் பண்ணும்போதும் உங்களால் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current affairs G K test, இந்த மாதிரி எக்ஸாமுக்கு தேவையான எல்லா டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம். நீங்கள் படிக்கணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி இருக்கும்போது ஈஸியாக நூற்றி ஐம்பது வினாக்களை நம்ம த்ரீ ஹவர்ஸில் எப்படி அசஸ் பண்ணணும், ஒரு கஷ்டமான கொஸ்டின், ஒரு ஈஸியான கொஸ்டின், ஒரு கிரிட்டிக்கல் கொஸ்டின் எல்லாத்தையுமே வந்து நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அதனுடைய மெத்தட் என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும். ஓகே, ஸோ ஆல்ரெடி இணைந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறமா ப்ரைம் டெஸ்ட் வந்து அட்டன் ஆகும், அப்ளை ஆகும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா ப்ரைம் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா இலை டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை எம்எஸ்சி சுவாலஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். இப்போ தான் நான் படிக்க வரேன் அப்படின்னா அவங்களுக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஒரு ஃப்ரெஷ் மைண்டோட படிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பியில் ஒவ்வொரு யூனிட்டுமே ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.